வணக்கம் சார், என்னோட நேம் பாலசுந்தர், நான் திருநெல்வேலியிலேருந்து. என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சந்தனக்கூடுன்னு சொல்லிட்டு Islam இல் ஒரு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்குறது கொஞ்சம் அரிதாக இருக்குது. என்ன ரீசனு, ஏன் அதை அந்த மாதிரி கம்மி பண்ணிட்டாங்க?
சரி, சந்தனக்கூடுகள் என்று ஊருக்கு ஊர் பரவலாக நடக்கும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போ அந்த சந்தனக்கூடுகள் எல்லாம் இன்றைக்கு வந்து பரவலாக ஒழிக்கப்பட்டு விட்டது. அது கொஞ்சம் சின்ன சின்ன இடங்கள்ல இருக்குது, அது வேறு வேறு ஃபார்மாட்டில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், காரணம் சுருக்கமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சி நீங்கள் தொடக்கத்திலிருந்து வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால், Islam என்றால் என்னென்று சுருக்கமான அறிமுகம் சொன்னோம். வணக்கத்திற்குரிய கடவுள் ஒரே ஒரு கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த முஸ்லீம் என்று சொன்னாலே இதைத்தான் வணங்கணும் என்ற இந்த கருத்தை முஸ்லீம்கள் மத்தியில் நாங்கள் இந்த Thowheedh பிரச்சாரம் என்ற பேரில் கடந்த 20-25 ஆண்டுகளாக எடுத்து சென்றிருக்கிறோம். இது வெகுவாக இளைஞர்களையும் எல்லா தரப்பு மக்களையும், குறிப்பாக பெண்களை, இந்த பிரச்சாரம் உண்மை செய்திகள் எல்லையாவது நாங்கள் சும்மா வெறுமனே பேசுறதில்லை. திருக்குறானிலிருந்து ஆதாரம் கொடுக்குறோம், நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னவைகளிலிருந்து ஆதாரம் கொடுக்குறோம். இவைகளை எல்லாம் பார்த்து இந்த கருத்தை Islam என்றால் உண்மையிலே என்னென்னத்தை செய்யணும் என்பதன்பால் மக்கள் வந்து மாறி இருக்கிறாங்க, இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இன்னும் நிறைய அவர் நினைக்கிற மாதிரி ஒருவேளை அவர் சுற்றுப்புறத்தில் நிறைய ஒளிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் இன்னும் இந்த சமாதி வழிபாடுகள், இறந்தவர்களை புதைத்து வைத்துக்கொண்டு அவர்கிட்ட போய் கேட்டோம், அவர்கிட்ட பிரார்த்தனை செய்தோம் என்றால் அவர் நமக்கு தருவார் என்ற நம்பிக்கை, அவர்கிட்ட கேட்டோம்னா நம்ம கேட்டது கிடைக்கும் என்ற நம்பிக்கை, இதெல்லாம் Islam த்தில் இன்றைக்கு நம்ம ஊர் பேச்சில் தர்கா வழிபாடுன்னு சொல்லுவாங்க, தர்காவில் போய் கேட்கறது. அப்போ இதற்கு எதிராகத்தான் இந்த இப்போ நம்ம மஸ்கட் மண்டலத்தில் முஸ்லீம்களுக்கு வாரம் வாரம் 4-5 நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதுல எல்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால், படைத்த ஒரே ஒரு இறைவனை மட்டும் வணங்க, படைப்பினங்களை வணங்காதீங்க, செத்துப்போன ஆட்களை வணங்காதீங்க, வேற பொருள்கள் எதையும் வணங்காதீர்கள். இதுதான் தொடர்ச்சியான பிரச்சாரம். அந்த இறைவனுக்கு பயந்து வாழுங்க, மனிதர்கள் மற்ற மனிதர்களுக்கு உரிமைகளை கொடுக்க வேண்டியதெல்லாம் கவனமாக இருங்க என்ற இந்த தொடர்ச்சியான பிரச்சாரத்தின் ஊடாக, இந்த தொடர்ச்சியான பிரச்சாரம் நடந்ததன் ஊடாக ஓரளவுக்கு மாற்றங்கள் நடந்திருக்கிறது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. ஆனால் இன்னும் நிறைய மாற்றங்கள் வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியான இந்த மாறுதல்களுக்கான உழைப்பும் செய்து கொண்டிருக்கிறோம், பாடு கொண்டிருக்கிறோம். அதான் அவருடைய அந்த கிளாரிஃபிகேஷனுக்கான விளக்கம்.